இவன் பண்ண வேலையை கேட்டிங்கன்னா நீங்களே நடுங்கி போயிருவீங்க. ஒரு பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்க மாட்டான். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பக்கத்துல சூளைமேனி என்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் 55 வயசாகிற சரஸ்வதி. இவங்களுடைய கணவர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. 2 பேருமே சென்னையில குடும்பத்தோட தங்கி வேலை பார்த்துட்டு வராங்க. அதனால சரஸ்வதி மட்டும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட ஆதரவோட தனியா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி சரஸ்வதி வீட்டை விட்டு வெளியே வராததுனால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க போய் வீட்டுல பார்த்திருக்காங்க. அங்க இவங்க ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்திருக்காங்க. இவங்க கழுத்துல காதுல போட்டிருந்த நகை, இவங்களோட செல்போன் எல்லாம் திருடு போயிருக்கு. சரஸ்வதியோட செல்போன் சிக்னலை வச்சு போலீஸ் தேடினதுல 24 வயசாகிற வெங்கடேஷ் என்பவன் சென்னை அரும்பாக்கம் பக்கத்துல போலீஸ்ல வசமா மாட்டிக்கிட்டான். எதுக்காகடா கொலை பண்ணன்னு கேட்டதுக்கு அவனோட போன் கீழே விழுந்து உடஞ்சு போச்சான். அதுக்கு இஎம்ஐ கட்ட காசு இல்லாம இருந்திருக்கு. அதுக்காகவும் அவனோட காதலி கிட்ட பேசுறதுக்கு போன் தேவைப்பட்டிருக்கு. அதுக்காகவும் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான். 24 வயசுல வேலைக்கு போய் போன் இஎம்ஐ கட்ட கூட வக்கில்லாத நீலாம் எதுக்கு இங்க இருக்குன்னு அவனை புழலுக்கு கூட்டிட்டு போய் ஜெயில கம்பி எண்ண விட்டுட்டாங்க.